தூத்துக்குடி விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தின் ஆறாம் நாள். போராட்டத்தை கண்டு கொள்ளாததை தமிழக அரசையும் மீன்வளத்துறையையும் கண்டித்து மீனவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் சாலை மறியல் போராட்டம். தூத்துக்குடி விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது விசைப்படகுகள் மூலம் கடலில் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தூத்துக்குடி எல்லைக்குள் கேரள விசைப்படகு மீனவர்கள் இரவு பகல் மீன்பிடித்து வருகின்றனர். இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் மீனவர்களுக்காக ஒரு குழு அமைத்து அந்த குழு அறிக்கை ஒன்று சமர்ப்பித்ததாகவும், அதில் தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் இரவு பகல் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லலாம் என உள்ளதால் அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இன்று ஆறாவது நாளாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் மீனவர்களின் கோரிக்கையை கண்டுகொள்ளாத தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறையை கண்டித்து தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகம் நுழைவு வாயிலில் விசைப்படகு உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், ஐஸ் வியாபாரிகள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்லாததால் விசைப்படகு தொழிலை நம்பியுள்ள சுமார் ஏழாயிரம் மீன்பிடி தொழிலாளர்கள், அதனை நம்பி பத்தாயிரம் தொழிலாளர்களும் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர். இதனால் பனிரண்டு கோடி ரூபாய் வரை வருவாய் இழந்துள்ளனர். ஆகவே மாவட்ட நிர்வாகம், மீன்வளத்துறை இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
பிப்ரவரி மாசத்துல ஏழு மீட்டிங் வச்சு முத்தரப்பு மீட்டிங் போட்டு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. அந்த தீர்மானம் என்னன்னா, ஜனவரி பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் வடபகுதியில டே நைட்டு ஒரு நாள் டு ஒரு நாள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி தொழில் பண்ணணும்னு சொல்றதுக்காக ஒரு ஆய்வு அறிக்கை வெளியிட்டாங்க. இதுவரை அந்த கலெக்டர் போன பிறகு ரெண்டு கலெக்டர் மாறிட்டாரு. நேற்று இன்று நாளைன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தொடச்சி ஓரம் கட்டுறாங்க. கடைசி இதுக்கு பிறகாவது ஒரு முடிவுக்கு வரட்டும்னு சொல்லி போன போன வாரத்துக்கு முந்தின வாரம் கெட்டில போட்டோம். கெட்டில போட்டதுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்றிட்டு அடுத்த கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி தான் கொடுத்தாங்க ஒழிய இதுவரை அவங்க செயல்பாட்டுல காட்டல. அதனால செயல்பாடு வர வரைக்கும் நாங்க இந்த உண்ணாவிரதத்தை துயர்ந்து ஆரம்பிச்சு நடத்துவோம்னு சொல்லி சொல்லுவேன். அதே நேரத்துல தங்களுக்கு போறதுக்கு எந்த நாட்டு படகுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எங்களுக்கு அஞ்சு டு ஒன்பதுனா அவனுக்கும் டயம் அதுதான். அவனுக்கு வேணும்னா எங்களுக்கு அஞ்சு நாட்டிகள் மேலுக்கு உள்ள வரக்கூடாதுன்னா அப்படின்னா அவன் அஞ்சு நாட்டிகள் மேலுக்கு விளங்க போறான். சரி, டே நைட்டு தங்கி தொழில் பண்றவனுக்கு அந்த அதிகாரம் அவனுக்கு கிடையாது. இந்த அனுமதி ஏன் அவங்களுக்கு கொடுத்தாங்க? அவனுக்கு கொடுத்த அனுமதி எனக்கு வேணும், இல்ல அவனை நிறுத்து. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.